இனிய வணக்கம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி வயசானவங்கெல்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா வானத்தை பார்த்துட்டு, ஏப்பா இந்த மழையெல்லாம் இன்னும் விடாதுப்பா, இப்போதைக்கு இன்னொரு 4 நாளைக்கு மழை பெய்யும்ப்பா, பாரு இன்னைக்கு நைட்டு பாரு, இடியை பாரு, மின்னலை பாரு, எந்த அளவுக்கு உனக்கு பெய்ய போகுதுன்னு பாரு, மழையை பார்த்துக்கப்பா, பிள்ளை குட்டியை பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக சொல்லுவாங்க. சொன்ன மாதிரியே 4 நாள் மழை பெய்யும், 4 நாள் இடி இடிக்கும், வெள்ளம் வரும். இதே மழை பெஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது, புயல் வருது, வெள்ளம் வருது, எல்லாம் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, வெள்ளம் வரத்தான் செய்யுது, இடி இடிக்க தான் செய்யுது. ஆனால் வானிலை ஆராய்ச்சி பொய்த்து விடுகிறது. சில நேரங்களில் வந்து சரியாக கவனிக்க முடியலை. எலக்ட்ரானிக் மிஷினரி, சேட்டலைட் எல்லாம் வந்தும் கூட சில நேரங்களில் வந்து வானிலை பொய்த்து விடுகிறது. ஆனால் தாத்தா பாட்டியெல்லாம் பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக அடிப்பாங்க. 4 நாள் மழை பெய்யுமியா, வெள்ளம் வருமியா, ஜாக்கிரதை எடுத்து வச்சுக்கியா, மூடையெல்லாம் எடுத்து வச்சுக்கியா, நெல்லெல்லாம் காப்பாத்தியா. அந்த காலத்தில் எதுவுமே படிப்பறிவு இல்லாத ஒரு முதியோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அறிவு ஜீவிகள். அவர்களை இழந்தது நமக்கு பெரும் வருத்தம்தான், பேர் இழப்பு.